உத்தரப்பிரதேசத்தில் சம்பால் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மசூதியை தற்போது ஆராய்ச்சி செய்வதற்காக நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஹிந்துத்துவவாதிகள் இந்த மசூதி இருந்த இடத்தில் முன்னால் ஹரிஹர் கோவில் ஒன்று இருந்தது என்றும் அதை இடித்துதான் இந்த மசூதி கட்டப்பட்டிருக்கிறது என்றும் இது இந்துக்களுடைய பூமி என்றும் கூறி அதனை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று கூறி நீதிமன்றத்திடம் வழக்கு தொடர்ந்திருந்தது. தற்போது அந்த வழக்கை விசாரித்து வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் சம்பால் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மசூதியை தற்போது ஆராய்ச்சி செய்வதற்காக நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஹிந்துத்துவவாதிகள் இந்த மசூதி இருந்த இடத்தில் முன்னால் ஹரிஹர் கோவில் ஒன்று இருந்தது என்றும் அதை இடித்துதான் இந்த மசூதி கட்டப்பட்டிருக்கிறது என்றும் இது இந்துக்களுடைய பூமி என்றும் கூறி அதனை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று கூறி நீதிமன்றத்திடம் வழக்கு தொடர்ந்திருந்தது. தற்போது அந்த வழக்கை விசாரித்து அந்த மசூதியை ஆய்வு செய்வதற்காக அல்லது ஆராய்ச்சி செய்வதற்காக அனுமதி அளித்திருக்கிறது நீதிமன்றம். இதில் மிகப்பெரிய அளவில் வருத்தம் தெரிவித்திருக்கிறது. மசூதியின மௌலானா போன்றவர்கள் மிகப்பெரிய அளவில் வருத்தம் தெரிவித்திருக்கிறார்கள். புதைத்து கிடக்கக்கூடிய சடலங்களை கூட வேறறுத்து விடுங்கள் என்கின்ற செய்திகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், அப்படித்தான் இந்த ஹிந்துத்துவவாதிகளும் சரி, உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசாங்கமும் சரி, தற்போது மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கமும் சரி, இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மசூதிகளையும் இடித்து அதற்கு கீழாக கோவில் ஒன்று இருக்கிறது என்று கூறி மக்களை ஏமாற்றி அல்லது மதச்சார்பின்மை கொண்ட நாடை மீண்டும் மீண்டும் கலவர பூமியாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் நடந்த இன்னல்களையும் செயல்களையும் வைத்து தற்போது நலமாக இருக்கக்கூடிய வாழ்வுகளை ஏன் இந்த அளவிற்கு சிதைக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. என்றைக்காவது ஒரு நாள் இதே போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு நாளாவது இந்தியா கடந்து செல்கிறதா என்று கேட்டால் இல்லை. என்றைக்கும் ஏதாவது ஒரு இடத்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு மசூதியோ அல்லது ஒரு இஸ்லாமியரையோ அல்லது ஒரு சிறுபான்மையினரையோ தலித்துகளையோ பிற்படுத்தப்பட்டவரையோ கொல்லுவதோ அல்லது அவர்களை அடித்து விரட்டுவதோ அவர்களுக்கு சொந்தமான வீடுகளையோ மசூதிகளையோ இடித்து தொங்க விடுவதோ கலவர பூமி ஆக்குவதுதான் நாளுக்கு நாள் நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தினுடைய மிகப்பெரிய, அதாவது வரலாற்றில் மிகப்பெரிய கருப்பு நாட்களாக யோகி ஆதித்யநாதனுடைய ஆட்சியை நாம் கண்டிப்பாக கடந்து போக வேண்டும். ஏனென்றால் அது மிகப்பெரிய கருப்பு நாட்கள். வருகின்ற தேர்தலில் கண்டிப்பாக உத்தரப்பிரதேசம் யோகிக்கும் அவரது பாஜக கட்சிக்கும் கண்டிப்பாக திருப்பி பதிலடி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.